கனடாவில் சமூக உதவி பெறும் குடும்பங்களில் தொன்னூற்றி எட்டு சதவீதமான குடும்பங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்வதாக ஒரு புதிய அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. கனடாவின் அனைத்து மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களிலும் உள்ள சமூக உதவியை ஆய்வு செய்து இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆய்வில் கூறப்பட்ட தொன்னூற்றி எட்டு சதவீத குடும்பங்களில் எழுபத்தி மூன்று சதவீதம் பேர் ஆழ்ந்த வறுமையில் இருப்பதாகவும் ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. அதாவது அவர்களின் வருமானம் வறுமை வரம்பில் எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் குறைவாக உள்ளது. அத்துடன் கனடாவில் மாற்றுத்திறனாளிகள் உட்பட தனிமையில் இருப்பவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் கூட்டாட்சி மற்றும் மாகாண ஆதரவை பெறும் குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுடன் ஒப்பிடும்போது அவர்களுக்கு குறைவான சலுகைகளை கிடைக்கின்றன. இதேவேளை கனடாவின் மாகாணங்களில் இந்த நிலையில் வேறுபாடு இருப்பதையும் அறிக்கை காட்டுகிறது. உதாரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு தனிநபரின் வறுமை கோடு கியூபெக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு டாலர்கள் முதல் நுனாவுட்டில் நான்காயிரத்து முன்னூற்று பத்தொன்பது டாலர்கள் வரை இருந்தது. ஆனால் எந்த மாகாணமாக இருந்தாலும் பெரும்பாலான சமூக உதவி வருமானங்கள் இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தன. இந்த நிலையில் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு அதிக சலுகைகள் மற்றும் சிறந்த வரி சலுகைகள் உட்பட கூடுதல் ஆதரவு தேவை என நிபுணர்கள் கூறுகின்றனர். அரசாங்கத்தின் முதலீடுகள் பொருளாதாரத்தில் மட்டுமல்லாது மக்களின் நலனிலும் இருக்க வேண்டும் என அவர்கள் விரும்புகின்றனர்.